வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT Tamil ஒலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். கார்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். இனவாதத்தை பரப்பும் தரப்பினருக்கு எதிராக எதிர்காலங்களில் கடுமையான சட்டங்கள் அமுல்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து தெரிவித்திருக்கிறார். சட்டவிரோதமான முறையில் கட்டப்பட்ட தையிட்டி விகாரை காணிக்கு பதிலாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாற்றுக்காணி வழங்கும் ஆளுநரின் கருத்தை ஏற்க முடியாது என்று Tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார். பெருந்தோட்ட மக்களுக்காக இந்த ஆண்டு இறுதிக்குள் ஐயாயிரத்தி நானூறு வீடுகள் நிர்மாணிக்கப்படும் என்று பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரண தெரிவித்திருக்கிறார். தேசிய இளைஞர் சேவை மன்றத்தின் தலைவர் சிந்தக தர்சன கேவபத்ரனாவும் தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் செயற்பாடுகள் ஜனநாயகத்துக்கு விரோதமாக அமைந்துள்ளதாக Tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி தீகாம்பரம் தெரிவித்திருக்கிறார். ஹிட்லரின் ஆட்சி போல் தற்போது நடைபெற்று வருவதாகவும் வாய்ப்பேச்சில் மட்டுமே ஜனநாயகம் பின்பற்றப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கொள்கலன் பரிசோதனை நடவடிக்கையில் தாமதம் காரணமாக ஏற்பட்ட நெரிசலுக்கு மத்தியில் தவறான செயல்பாடு ஒன்று இடம்பெற்றுள்ளது என்று தெரிவித்த எதிர்க்கட்சி, இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களில் கட்டாயம் பரிசீலனை செய்யப்பட வேண்டியவை என்று குறிக்கப்பட்டிருக்கும் எண்பது சதவீத கொள்கலன்கள் கூட அரசாங்கத்தின் உயர் மட்டத்தினரின் அறிவுறுத்தல்களின் பிரகாரம் இடைவிடாது விடுவிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. Colombo நுகர்வோர் விலைச்சுற்றன் அடிப்படையிலான முதன்மை பணவீக்கம் கடந்த டிசம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் கடந்த ஜனவரி மாதத்தில் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து நடைமுறையில் இருந்த தற்காலிக வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டு வாகனங்களை இறக்குமதி செய்ய இன்று முதல் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. தமக்கு கீழ் பணியாற்றிய பெண் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய குற்றச்சாட்டில் மெதிரிகிரிய காவல் நிலைய பொறுப்பதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். காலி கினிதும பகுதியில் உள்ள விடுதியொன்றின் உரிமையாளர் உள்ளிட்ட மூவர் சுட்டுக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து அந்த பகுதியில் காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள்.
தலவா பகுதியில் இன்று அதிகாலை ஒரு மணியளவில் ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான டிப்பர் வாகனம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் நான்கு பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தலவா போலீசார் தெரிவித்தார்கள். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு Colombo க்கு திரும்பும் போது இந்த விபத்து நிகழ்ந்திருக்கிறது. கபரணை கல்வங்குவ பிரத்தில் இன்று பஸ் விபத்து ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. பஸ் ஒன்றும் வேன் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் இந்த விபத்தில் இருவர் உயிரிழந்திருப்பதோடு மேலும் இருபத்தி ஐந்து பேர் காயமடைந்திருப்பதாக தெரியவிருக்கிறது. இலங்கை ரீதியாக கடந்த ஐந்து வருடங்களில் இடம்பெற்ற வீதி விபத்துகளால் பன்னிராயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை போக்குவரத்து பிரிவின் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் தெரிவித்திருக்கிறார். வவுனியா தோணிக்கல் பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டவர்களுக்கான விளக்கமறியலை நீடித்து வழக்கு விசாரணையை வவுனியா நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. திருகோணமலை கடற்கரையில் நீராடி கொண்டிருந்த போது நீரில் மூழ்கி காணாமல் போன இளைஞனின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டிருக்கிறது. பதுளை ஊவா பரணகம பகுதியில் இருபது வருடங்களுக்கு முன்பு ஒருவரை கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய பதினொரு பிரதிவாதிகளுக்கு எதிராக மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கம்பரப்பட்டிய போலீஸ் பிரிவில் உள்ள வீடொன்றில் நேற்று அதிகாலை பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் உயிரிழந்த பெண்ணின் தாயாரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இலங்கையில் எடை குறைந்த குழந்தைகளின் பிறப்பு வீதம் உயர்வடைந்து செல்வதாகவும் வருடாந்தம் பிறந்து ஒரு வயதை அடைவதற்கு முன்னரே சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு குழந்தைகள் உயிரிழப்பதாக சமூக வைத்திய நிபுணர்கள் சங்கத்தின் தலைவர் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையின் சாரதி அனுமதி பத்திரம் இத்தாலியில் அனுமதிக்கும் ஒப்பந்தத்தை விரைவில் கைச்சாத்திடவும் இத்தாலியில் தொழில் விசா பிரச்சினையை தீர்ப்பதற்கும் அமைச்சர் விஜித ஹேரத் இத்தாலி தூதுவருடன் கலந்துரையாடியிருக்கிறார். இலங்கையில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை நாளை முதல் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய செய்திகளில் வளர்ந்த பாரதத்துக்கு வழிகாட்டும் உரையாக குடியரசுத் தலைவரின் உரை அமைந்ததாக பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்பட உள்ளதை அடுத்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை நேரில் சந்தித்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வாழ்த்து பெற்றார். தனது எட்டாவது ஒன்றிய வரவு செலவு திட்டத்தை இன்று காலை நாடாளுமன்றத்தில் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் ஏற்படும் இடையூறுகளை முற்றிலுமாக தவிர்த்து ஆக்கப்பூர்வ விவாதங்களுக்கு வழிவகுப்பதே அவசியம் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்திருக்கிறார். டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த ஏழு சட்டசபை உறுப்பினர்கள் ராஜினாமா செய்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது வெடிகுண்டுகளை வீசுவேன் என்று மிரட்டல் விடுத்து பேசிய சீமான் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். ஆதார் விவரங்களை தனியார் நிறுவனங்களும் பயன்படுத்த அனுமதிக்கும் வகையில் ஆதார் சட்ட விதிமுறைகளில் மத்திய அரசு திருத்தம் மேற்கொண்டுள்ளது. எந்த சிகிச்சை அளித்தும் குணமடைய முடியாத தீவிர நோயாளிகள் கண்ணியத்துடன் இறப்பதற்கான உரிமை கர்நாடகாவில் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி கர்நாடகாவில் வரலாற்று சிறப்புமிக்க இந்த சட்டம் அமுல்படுத்தப்படுவதாக மாநில சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
கோவில்களில் விஐபி தரிசன முறைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல மனுவை விசாரிக்க உச்சநீதிமன்றம் நேற்று மறுத்துவிட்டது. இந்த விடயத்தில் கோவில் நிர்வாகங்களும் சமூகம்தான் முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்தது. மகா கும்பமேளாவில் மௌனி அமாவாசை புனித நீராடலின் போது நெரிசலில் சிக்கி முப்பது பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக மாநில அரசு அமைத்த நிதிக்குழு தங்களின் விசாரணையை தொடங்கியிருக்கிறது. மகா கும்பமேளாவுக்கான விமான பயணச்சீட்டுகளின் விலை இன்று முதல் பாதியாக குறைக்கப்படுவதாக இந்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவில் உற்பத்தியாகும் காலணிகளில் முப்பத்தி எட்டு சதவீதம் Tamil Nadu இல் உற்பத்தி செய்யப்படுவதாக நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்த பொருளாதார ஆய்வறிக்கையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசியாபாத் அருகே எரிவாயு உருளைகளை ஏற்றிச் சென்ற வாகனம் திடீரென தீப்பிடித்ததால் லொரியில் இருந்த எரிவாயு உருளைகள் வெடித்து பயங்கர விபத்து ஏற்பட்டுள்ளது. எரிவாயு உருளைகள் பல கிலோமீட்டர் தூரத்துக்கு வெடித்து சிதறுவதால் தீயணைப்பு வீரர்களால் லொரியை நெருங்க முடியவில்லை. காசி தமிழ்ச்சங்கமத்தை முன்னிட்டு Chennai, கன்னியாகுமரி மற்றும் கோவையிலிருந்து பனராசுக்கு சிறப்பு தொடருந்துகள் இயக்கப்படுகிறது. ஈரான் நாட்டுக்கு பயணம் மேற்கொண்ட மூன்று இந்தியர்கள் மாயமாகி இருப்பதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த நாசா விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில் அதிக நேரம் நடந்த பெண் என்ற சாதனையை படைத்துள்ளார். நேபாளத்தில் சட்டவிரோதமான கிரிப்டோ கரன்சி பரிமாற்றம் மற்றும் ஆன்லைன் மோசடியில் ஈடுபட்ட இரண்டு இந்தியர்கள் உட்பட ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கும்பகோணத்தில் தலைமை அலுவலகத்தை கொண்டு செயல்பட்டு வரும் தனியார் துறையைச் சேர்ந்த சிட்டி யூனியன் வங்கியின் மொத்த வருவாய் கடந்த செப்டம்பர் காலாண்டில் ஆயிரத்தி எழுநூற்றி ஏழு கோடியாக உயர்ந்திருக்கிறது. Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் உயர்ந்து அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு பதினைந்து ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் கிழக்காப்பிரிக்க நாடான உகண்டாவில் இபோலா வைரஸ் தொற்று வேகமாக பரவி வருகிறது. இதன்படி இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாற்பதுக்கும் மேற்பட்டோருக்கு இபோலா வைரஸ் தொற்று உறுதியாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹமாஸ் கிளர்ச்சிப்படை விடுதலை செய்த எட்டு பிணையாளிகளும் இஸ்ரேலை சென்றடைந்து விட்டார்கள். அவர்களில் ஐந்து தாய்லாந்து குடிமக்கள் அடங்குகின்றார்கள். அனைத்து பிணையாளிகளும் தற்போது இஸ்ரேலில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். கொங்கோ குடியரசின் மிகப்பெரிய நகரமான கோமாவில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் இடம்பெற்று வரும் கடுமையான மோதலில் எழுநூறு பேர் இதுவரை கொல்லப்பட்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் Donald Trump Mexico, Canada, சீனா ஆகியவற்றின் மீது இன்று முதல் வரி விதிக்கப் போவதாக அறிவித்தார். மெக்சிகோ, Canada ஆகியவற்றின் மீது இருபத்தி ஐந்து சதவீதமும் சீனா மீது பத்து சதவீத வரி விதிக்கப்படுகிறது. இந்த நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. தங்களது அலுவலகங்களில் பணியாற்றும் ஊழியர்கள் சீனாவில் உருவாக்கப்பட்டுள்ள செயற்கை நுண்ணறிவு செயலியான டிப்சிக்கை தங்களின் அறிதிறன் பேசிகளில் பயன்படுத்த அமெரிக்க நாடாளுமன்றம் தடை விதித்துள்ளது.
பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் ஆயிரக்கணக்கானோர் திரண்டு போராட்டம் நடத்துகிறார்கள். துணை அதிபர் சாரா டூட்டோ மீது அரசியல் குற்றச்சாட்டு பதிவு செய்ய வேண்டும் என்பது அவர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. மலேசியாவில் இன்று முதல் ஆயிரத்தி எழுநூறு ரிங்கிட், அதாவது சுமார் முன்னூற்றி எண்பது யூரோ குறைந்தபட்ச சம்பள நடைமுறைக்கு வருகிறது. இதனால் நாற்பது லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ஊழியர்கள் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தோனேஷிய அரசாங்க நிறுவனங்களுக்கான அமைச்சு வாரத்தில் நான்கு நாள் வேலை நடைமுறையை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியிருக்கிறது. முன்னோடி திட்டம் சென்ற ஆண்டு ஜூனில் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியுள்ள கொலம்பியா நாட்டு மக்கள் அமெரிக்காவில் பணியை துறந்து கொலம்பியாவுக்கு திரும்புமாறு கொலம்பியா அதிபர் குஸ்டோவோ பெட்ரோ அழைப்பு விடுத்திருக்கிறார். பிலடெல்பியாவில் சிறிய தனியார் விமானம் ஒன்று கடைத்தொகுதி அருகே விழுந்து நொறுங்கியதில் சிலர் காயமடைந்திருப்பதாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். அமெரிக்காவின் ரொனால்ட் ரீகன் தேசிய விமான நிலையத்துக்கு அருகே ஹெலிகாப்டர்கள் பறப்பதற்கு தடை விதிக்கப்படுகிறது. வடமேற்கு ஆப்பிரிக்க நாடான மாலியின் குலிகோரோ பகுதியில் அமைந்துள்ள தங்கச் சுரங்கத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சுமார் பத்து பேர் உயிரிழந்து போனார்கள். பிரேசில் ரியோ டி ஜெனிரோவை வழக்கத்துக்கு மாறான அபாயகரமான அனல் காற்று அங்கு வதைத்து வருகிறது. எளிதில் பாதிக்கப்படக்கூடிய குடியிருப்பாளர்களை பாதுகாக்க சுகாதார பராமரிப்புத்துறை ஊழியர்கள் அங்கு அயராது போராடி வருகிறார்கள். ஜப்பானிய தலைநகர் டோக்கியோவில் வடக்கே ஏற்பட்ட திடீர் பள்ளம் ஒலிம்பிக் நீச்சல் குளத்தைப் போல் தற்போது விரிவடைந்து செல்கிறது. வருகின்ற இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் why are four என்ற விண்கல் பூமியை தாக்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நாசா அறிவித்துள்ளது. Denmark நாட்டில் ஆறு தசம் ஆறு கோடி ஆண்டுகளுக்கு முந்தைய கடல்வாழ் உயிரினத்தின் எச்சம் படிமங்களாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகளில் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான நாலாவது டி டுவெண்டி ஆட்டத்தில் பதினைந்து ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை வீழ்த்தி தொடரை இந்திய அணி வென்றுள்ளது. இந்திய அணியின் விராட் கோலியை டெல்லி கிரிக்கெட் சங்கம் கௌரவித்துள்ளது. சாம்பியன் டிராபிக்கான பாகிஸ்தான் அணியை அந்த நாட்டு கிரிக்கெட் வாரியம் அறிவித்துள்ளது. நெதர்லாந்தில் நடைபெறும் டாடா ஸ்டீல் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியின் பதினோராவது சுற்றில் இந்தியாவின் குகேஷ் சீனாவின் வெய்யை எதிர்கொள்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எட்டு ரூபாய் அறுபத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி ஐந்து சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஏழு ரூபாய் எண்பத்தி ஆறு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் தொன்னூற்றி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஐந்து ரூபாய் பதினாறு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய், இந்திய பிரமதியில் நூற்றி ஏழு ரூபாய் நாற்பது சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி நாலு ரூபாய் எண்பத்தி ரெண்டு சதம், இந்திய பிரமதியில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஒரு சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். கார்ஷிலா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.